அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் சிம்மராசி அன்பர்களுக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்களை தான் பார்க்க போகிறோம். சிம்மராசி அன்பர்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் 1 2 3 4ஆம் பாதங்கள், பூரம் 1 2 3 4ஆம் பாதங்கள், உத்திரம் 1ஆம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி. சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள்.
ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், எங்ககிட்ட தரமான PGTRB zoology notes இருக்குது. With psychology and general knowledge நோட்ஸும் இருக்குது. தேவைப்படுறவங்க ஜாதகம் பார்க்க கீழே கொடுக்கப்பட்டிருக்க கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். முக்கியமான விஷயம், MSc BEd zoology teachers மட்டும் கால் பண்ணுங்கள். மற்ற டிபார்ட்மெண்ட் நோட்ஸ் எங்ககிட்ட இல்லை.
வரக்கூடிய மே 18ஆம் தேதி அன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி நிகழ இருக்கு. சிம்மராசிக்கு கடந்த காலகட்டங்கள்ல அஷ்டமஸ்தானமான 8ஆம் பாவகத்துல சஞ்சாரம் செஞ்ச ராகு இப்ப பெயர்ச்சியாகி கலத்திரஸ்தானமான 7ஆம் பாவகத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கார். இதுவரைக்கும் தன குடும்ப வாக்குஸ்தானமான 2ஆம் பாவகத்துல சஞ்சாரம் செஞ்ச கேது பகவான் இனி உங்க லக்னத்திலேயே சஞ்சாரம் செய்ய இருக்கார். 7ஆம் இடத்துல ராகு இருக்கார். ஒருவேளை உங்க சுயஜாதகத்துல 7ல ராகு இருக்கார், இல்ல செவ்வாய் இருக்கார், இல்ல சனி இருக்காருன்னா இப்போ அந்த கிரகத்து மேல ராகு வரார் அப்படின்னா கணவன் மனைவியோட அதிகப்படியான சண்டை சச்சரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். இல்லைன்னா கூட்டாளி, நண்பர்கள், அங்காளி பங்காளி வகையில, பார்ட்னர்ஷிப் வகையில பிரச்சனைகளை ஏற்படுத்தும். பொதுவாக இந்த ராகு 7ஆம் இடத்துக்கு வரும்போது டிராவலிங் நிறைய இருக்கும், அலைச்சல்களை கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். ஒரு சிலர் ஃபேமிலியோட சேர்ந்து டிராவல் பண்ணுவாங்க, ஒரு சிலர் ஃபேமிலியை விட்டுட்டு தனியாக டிராவல் பண்ணுவாங்க. ஒருவேளை உங்க சுயஜாதகத்துல 7ஆம் இடத்துல சனி இருக்கார் அப்படின்னா, உங்க சுயஜாதகத்துல 7ல சனி இருந்து இப்போ இந்த ராகு சனி மீது வரும்போது தொழிலில் டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் சிறப்பாகவே உண்டு. புதிய தொழில் தொடங்கி சிறப்பை கொடுக்கும். அதே மாதிரி வேலையில இடம் விட்டு இடம் மாற்றம் பண்றதுக்கான அமைப்புகளை கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ள ஜென்ரலாகவே இந்த காலகட்டம் சண்டை சச்சரவுகளை கொடுக்கும். அது எப்படி கொடுக்கும்னா, உங்களுடைய பர்சனல் விஷயங்களை பற்றி கணவனோ மனைவியோ உங்களுடைய பர்சனல் விஷயங்களை பற்றி எல்லாம் பேசி பிரச்சனை பண்ணிக்க மாட்டீங்க. உங்கள் மனைவியோடைய பேரண்ட்ஸோ கூட பிறந்தவங்களோ அம்மா வீட்டை பற்றியோ அப்படி பேசி பிரச்சனையை உருவாக்குவீங்க. இல்லைன்னா மனைவி கணவனுடைய கூட பிறந்தவங்களை பற்றியோ அம்மா அப்பா பற்றியோ இப்படி உங்கள் கணவனுடைய மனைவியோடைய உறவுகள் சம்பந்தமான விஷயங்களை பற்றி பேசி சண்டை சச்சரவுகளை உருவாக்குவீங்க. ஒரு சிலர் கூட்டு குடும்பத்தில் இருக்கீங்க கல்யாணம் ஆகி அப்படின்னா இந்த பீரியட்ல தனி குடித்தனம் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உண்டு. ஒரு சிலருக்கு இவ்வளோ நாளாக குடியிருந்த இடத்தை விட்டு இடமாட்டம் பண்ணுறதுக்கான அமைப்புகளை கொடுக்கும். அதுக்கு காரணம் நிறைவாக இருக்கலாம். நான் இவ்வளோ நாளாக இந்த வீட்டில் வசித்து பெருசாக ஒரு நல்லது எனக்கு நடக்கலை, இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து ஒரே தடையாகவே போயிட்டு இருக்கு, இந்த வீட்டில் வாஸ்து சரியில்லை, இப்படி ஏதாவது ஒரு காரணம் சொல்லி இடம் விட்டு இடம் மாறத்துக்கு உண்டான அமைப்புகளை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு உத்தியோகம் விருத்தி அடையும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதலாக ஸ்ட்ரெயின் பண்ணுவீங்க. ஆனால் இவ்வளோ நாள் இருந்ததை விட இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கூடுதலாகவே முன்னேற்றம்ங்கிறது இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 18 மாசத்துக்கு ராகுவும் கேதுவும் இதே இடங்கள்ல தான் சஞ்சாரம் செய்ய போகிறாங்க. 1.5 வருஷ காலகட்டம். இந்த 1.5 வருஷ காலகட்டத்துக்குள்ள உத்தியோகத்தில் முன்னேற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். உங்கள் வேலைக்கு உண்டான ப்ராப்பர் ரெக்கக்னைஸ் கிடைக்கும். உங்கள் மதிப்புக்கும் உங்கள் திறமைக்கும் அங்கீகாரம் கிடைக்கும். கடந்த 1.5 வருஷ காலகட்டமாக ஃபேமிலியை கூட பெருசாக கவனிக்காம முழுக்க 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 வேலை வேலை வேலைன்னு நீங்கள் கெரியர் பேஸ்டு அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணியிருப்பீங்க. உங்கள் வேலைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துருப்பீங்க. அப்படி கஷ்டப்பட்டு உழைச்சிங்க இல்லையா, அந்த வேலைக்கு ஏற்கனவே நீங்கள் செஞ்ச கடினமான அந்த உழைப்புக்கு இப்போ அங்கீகாரம் கிடைக்கும். கடந்த காலகட்டங்களில் நீங்கள் உழைச்சும் வேலை பார்த்தும் அதுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்காம உங்கள் வேலைக்கு ரெக்கக்னைஸ் கிடைக்காம இருந்திருக்கும் இல்லையா, அதையெல்லாம் இப்போ நீங்கள் எதிர்பார்க்கலாம். கடந்த காலகட்ட பணிகளுக்கான பயன் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக சிறப்பாக கிடைக்கும். பொருளாதார முன்னேற்றம் இருக்கும், தொழில் ரீதியான முன்னேற்றம் இருக்கும், குடும்பத்தில் அசையா சொத்து சேர்க்கை இருக்கும், நகை நட்டு சேரும். ஏற்கனவே பேங்க்ல வச்சு அடமானத்துல இருந்திருக்கலாம், அதையெல்லாம் மீட்டுட்டு வருவீங்க. புதுசா ஒரு சிலர் நகை நட்டு வாங்குவீங்க. சிலருக்கு இன்வெஸ்ட்மெண்ட் சைட்ல பொருளாதாரம் வந்து சேரும். ஆனா இதுல ப்ளஸ்ஸும் இருக்கு. என்னன்னா, கேது கடந்த காலகட்டத்துல குடும்பஸ்தானத்துல இருந்தார். குடும்பஸ்தானத்திலிருந்து டோட்டலா குடும்ப வாழ்க்கையில நிறைய ஆப்பு வச்சிருப்பார், நிறைய பிரச்சனைகளை கண்டிப்பா ஏற்படுத்தியிருப்பார். ஆனா இப்போ லக்னத்துக்கு வரப்போறார். கடந்த காலகட்டத்தை காட்டிலும் குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள்ங்கிறது இப்போ கண்டிப்பா குறைய ஆரம்பிக்கும். என்ன காரணம்னா, குடும்பஸ்தானத்துல கேது இருந்ததை விட அங்க இருந்து கெடுக்கிறத விட லக்னத்துல வந்தமரும் போது பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்த மாட்டார். உங்க மன ரீதியான தாக்கத்தை உங்களுக்கு ஏற்படுத்துவாரே தவிர குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகளை ஏற்படுத்த மாட்டார். குடும்பஸ்தானத்தை விட்டு மேல வந்ததுனால ஹெல்த் நல்லா இருக்கும், குடும்பம் நல்லா இருக்கும். சிலருக்கு சர்ஜரி பண்ற மாதிரி நிலை இருந்திருக்கும். ஆனா அதெல்லாம் இப்போ சரியாகும். நீங்க சர்ஜரி அளவுக்கு போகவே வேண்டியதில்லை. ஜஸ்ட் ஒரு மாத்திரை மருந்துலயே சரியாகிற மாதிரி நிலையை கொடுத்துரும் ஹெல்த். அதே மாதிரி கிரானிக்கல் டிசீஸ்ல இருக்கவங்களுக்கெல்லாம் உங்க நோய் நொடிகள் கண்ட்ரோலுக்கு வரும். பொருளாதாரம் நல்லபடியா ஒரு முன்னோக்கி நகரும், முன்னேற்றத்தை கொடுக்கும். ஏன்னா தனஸ்தானத்துல தானே இவ்வளோ நல்லா கேது இருந்தார். தன வருமானத்துல டோட்டலா ஜீரோ பண்ணியிருப்பார். தன வருமானத்துல தடைகளை உண்டாக்கியிருப்பார். ஆனா இந்த தனஸ்தானத்துல இருந்து கேது விலகினதுனால தன வருமானம் இனிமே கிளியரா உங்களுக்கு இருக்கும். ஆனா 7ல ராகு இருக்கிறதுனால உங்க கணவனோ அல்லது மனைவியோ கொஞ்சம் அதிகமா கோபப்படுவாங்க. அவங்க கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் போகணும். முக்கியமான விஷயம், பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். கணக்கு வழக்குகளை எல்லாம் சரியா வச்சுக்கணும். பார்ட்னர்ஷிப்ல ஏதாவது விரிசல்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்களை ஏற்படுத்தி பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸே வேண்டான்னு பிஸ்னஸை கலைச்சிட்டு வர்றதுக்கான அமைப்புகள், இல்லை உங்க பார்ட்னர் உங்களை பிஸ்னஸ்ல இருந்து தூக்குறது, இல்லை அவங்கள நீங்க தூக்கி விட்டு நான் தனியா இனிமேல் பிஸ்னஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஸ்டெப் எடுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்றவங்க கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. புதுசாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் இனிமே ஸ்டார்ட் பண்ண போறேன் அப்படிங்கிறவங்களும் ஒரு முறைக்கு இருமுறை உங்கள் சுயஜாதகத்தை ஜஸ்ட் செக் பண்ணிக்கோங்க. உங்கள் சுயஜாதகத்தில் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் சிறப்பாக இருக்குது, அதுக்கான அமைப்புகள் இருக்குங்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை அப்படின்னா கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. அதே மாதிரி ஏற்கனவே அஷ்டமத்து சனி போகுதுன்னு நினச்சி யாரும் கவலைப்பட வேண்டாம். ஒருவேளை உங்கள் சுயஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி நடக்குதுன்னா இந்த அஷ்டமத்து சனி பெருசாக எதுவும் கெடுபலன்களை செய்யாது. ஒருவேளை உங்கள் சுயஜாதகத்தில் குரு மீனத்தில் ஆட்சியாகி இப்போ உங்களுக்கு அஷ்டமத்து சனி போயிட்டு இருக்கு அப்படின்னா நீங்கள் யோக பலன்களை நிச்சயமாக அனுபவிப்பீங்க. தொழில் விருத்தியாகும், வருமானம் வரும், சம்பாத்தியம் பெருகும், பெருசாக கடன் வாங்குவீங்க, பெருசாக தொழில் பண்ணி பெருசாக லாபம் காண்பீங்க. சொத்து வாங்குறதுக்கான அமைப்புகளும் மிக சிறப்பாக இருக்கும். சேவிங் சிறப்பாக சேரும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், ஆயுள் பலத்தை கொடுக்கும். இந்த மாதிரி சகல விதத்திலையும் யோகத்தை கொடுக்கும். அதனால அஷ்டமத்து சனி நடக்குதுங்கிற ஒரே காரணத்துக்காக மட்டுமே சிம்மராசிக்காரங்களுக்கு பிரச்சனை வந்துடும் அப்படின்னு யாரும் பயப்பட வேண்டாம். எல்லாருக்கும் அஷ்டமத்து சனி கெடுத்துறாது, எல்லாருக்கும் ஏழரை சனி கெடுத்துறாது. கடந்த காலகட்டங்களில் மீனராசி அன்பர்களுக்கு விரய சனி நடந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷ காலகட்டத்துக்கு விரய சனி நடந்துச்சு. ஏழரை சனியில விரய சனி சின்ன சின்ன தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குமே தவிர பெரிய அளவுல தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்காது. ஒரு சிலருக்கு வெளிநாட்டுல வேலை கிடைக்கும், ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்துல வெளியூர்ல கிடைக்கும். புதிய வேலை தேடுறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும், வருமானம் வரும். நீண்ட காலமா வராம இருந்த பணமெல்லாம் இப்போ வசூலாகிறதுக்கான அமைப்புகள் சிறப்பா இருக்கு. நிறைய கோவில் குளங்களுக்கு போயிட்டு வருவீங்க, ஸ்தல யாத்திரை, தீர்த்த யாத்திரை இதெல்லாம் போயிட்டு வருவீங்க. அதே மாதிரி நிறைய தான தர்மங்கள் இந்த காலகட்டத்தில் பண்ணுவீங்க. கடந்த காலகட்டங்கள்ல அனுபவிச்ச பிரச்சனைகளிலிருந்து இப்போ ரிலீவ் ஆவீங்க. ஏன்னா கடந்த காலகட்டம் ரொம்ப தொந்தரவுகளை கண்டிப்பாக ராகு கேது பெயர்ச்சி மூலமாக உங்களுக்கு கொடுத்துருக்கும். அதிலிருந்து இப்போ கொஞ்சம் ரிலீவ் ஆகிறதுக்கான அமைப்பை தான் இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்கும். இந்த காலகட்டத்தை இன்னுமே சிறப்பாக கொண்டு போகணும். அதாவது இந்த ராகு கேதுவை பூஸ்டப் பண்ணுறதுக்கு, நற்பலன்களை அதிகம் அனுபவிக்கிறதுக்கும் கெடுபலன்கள் குறையறதுக்கும் என்ன பண்ணலாம்னா ராகு கேதுக்களுக்கு பரிகாரம் பண்ணலாம். ராகுவுக்கு அதிதேவதை துர்க்கையம்மன். துர்க்கையம்மன் வழிபாடு செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை தினங்கள்ல ராகு கால நேரத்துல துர்க்கையம்மனுக்கு சிவப்பு நிற மலர் சூட்டி குங்கும அர்ச்சனை பண்ணி தீபமேற்றி வழிபாடு செய்யறது மூலமா, துர்க்கையம்மன் வழிபாடு செய்யறது மூலமா ராகுவனால ஏற்படக்கூடிய தாக்கம் பெருவாரியா குறைந்து உங்களுக்கு முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும். கூடவே கேதுவுக்கு அதிதேவதை விநாயக பெருமான்கிறதுனால ஞாயிற்றுக்கிழமை தினம் அல்லது சதுர்த்தி, சங்கடஹர சதுர்த்தி தினங்கள்ல அருகம்புல் சாற்றி விநாயக பெருமானுக்கு இரட்டை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறது மூலமா முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும். கூடவே சூறை தேங்காய் உடைத்து விநாயக பெருமான் வழிபாடு செய்யறதுனால தடங்கல்கள் விலகும், முன்னேற்றம் நிச்சயம் இருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்க சுயஜாதகத்துல நல்ல தசாபுத்தி மட்டும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுச்சுன்னா அடுத்த ஒரு 18 மாச காலகட்டத்துக்கு நல்ல பொருளாதாரத்தை சம்பாதிச்சு மன நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீங்க நிச்சயமா அனுபவிப்பீங்க.
வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள், இது வெறும் 20% தான் யாருக்கா இருந்தாலும் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்கள் சுயஜாதகப்படி தான் வாழ்க்கையில் எல்லாமே நடக்கும். ஸோ ஏதாவது முக்கியமான விஷயம் உங்கள் வாழ்க்கையில் பண்ண போறீங்க, உங்கள் வாழ்க்கையில் முக்கியமான ஸ்டெப்பை என்ன எடுத்து வைக்க போறீங்க அப்படின்னா உங்கள் சுயஜாதகத்தை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி முடிவெடுத்துக்கிறது நல்லது. இந்த ராகு கேது பெயர்ச்சியுடைய தாக்கம் உங்கள் சுயஜாதகப்படி எப்படி இருக்குங்கிறதையும் ஜோதிடர்கிட்ட பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இந்த காலகட்டத்தில் இறைவன் உங்களுக்கு எல்லா விதமான வளங்களையும் நலன்களையும் கொடுத்து மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைச்சு கொடுக்க இறைவன் கிட்ட நானும் பிரார்த்தனை பண்றேன், நீங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.